கிங்சுகி அப்படின்னு ஒரு ஆர்ட் இருக்குது, அது தெரியுமா யாருக்காவது? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிங்சுகி அப்படின்னு ஒரு ஆர்ட், ஒரு கலை இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? அது ஒரு ஜாப்பனீஸ் கலை, அது ஆர்ட். அந்த ஆர்ட் என்னென்னா, நீங்கள் ஒரு பவுலோ ஒரு பாத்திரமோ அதாவது கீழே போட்டு உடச்சிட்டிங்களா அதை ஒட்ட முடியுமா? ஒட்ட முடியுமா முடியாதா? கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒட்ட முடியுமா முடியாதா? ஒட்டிடுவீங்களா? சுக்கு நூறாக உடஞ்சிருச்சுன்னா ஒட்ட முடியுமா முடியாதா? முடியாது. ஆனால் ஜாப்பனீஸில் அதை ஒட்டுவாங்களாம். அது பேர் தான் கிங்சுகின்ற ஆர்ட். அதை ஒட்டிட்டு அதை என்ன பண்ணுவாங்களாம், அந்த அந்த வீரெல்லாம் போயிருக்குல்ல, அந்த அதெல்லாம் கோல்டை வச்சு ஃபில் பண்ணுவாங்களாம். கோல்டை தங்கத்தை வச்சு ஃபில் பண்ணுவாங்களாம். அது ஏற்கனவே இருந்துச்சுல்ல அந்த பாத்திரம், அதோட அது ரொம்ப அழகாக இருக்குமா, ஒரு மாதிரி ட்ரீ மாதிரி அப்படிலாம் வித்தியாசமாக இருக்குமா. அதே மாதிரி நிறையா பேர் உடைக்கப்பட்ட இதயத்தோடு இங்கே வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் அவர் அன்பை கொண்டு உங்களை ஒட்ட போகிறார். அல்லேலூயா. இந்த மாதம் அவர் அன்புனால உங்கள் எல்லாரையும் ஒட்டி ஒன்றிணைக்க போகிறார். எத்தனையோ பாரங்கள், எத்தனையோ பாடுகள், இதெல்லாம் போன மாதத்தோட அப்படி ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த புது மாதத்தில் சந்தோஷத்தோட கர்த்தரை துதிக்க, இந்த ஆழமான அன்பில் நம்ம கர்த்தரை துதிக்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா. அந்த அன்பில் திருப்பி திருப்பி நம்ம தழைத்திருக்க, கர்த்தரோடு இணைந்திருக்க, கர்த்தரோடு இசைந்திருக்க கர்த்தர் நமக்கு வழிவாசல்களை திறக்க போகிறார். அல்லேலூயா. இந்த மாதம் அந்த ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில் தங்கி தாபரிக்கும். அல்லேலூயா. அவரோட அன்பை நீங்கள் ருசிப்பீர்கள். அல்லேலூயா.